யாரு?
ஏய்
ஏய், உன் வா உன் அது அச்சல் உருட்டலெல்லாம் வந்து வேற யாருக்குன்னா வச்சு அங்கே நில்லு.
ஏய்
இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, இந்த கோட்டை தாண்டி நானும் வர மாட்டேன்.
சரி.
வாய் சண்டை வாய் வாய் சண்டையோட இருக்கணும்.
ஏய், இந்த கருமாரிக்கிட்டே சண்டைக்கு வரியா?
ஆமா ஏக்கா, நீ ஒன்றும் பயப்படாத.
சரிடா.
இப்ப எப்படி ஐக்கிறன்னு மட்டும் பாரு.
ம்.
ஏய், போகும்போது சொல்லாத, சண்டைக்கு போறேன் முத முத. ஏய், எவ்வளோ பசங்க நீங்கெல்லாம் விளங்குவீங்களா? போகும்போது எங்க போறேன்னு கேட்கல. எங்க போறீங்க? ஆமா, உனக்கு தேவசம் வாங்கிட்டு போறேன். போறேன் போறான். கரெக்டா பாட்டு கரெக்டா புடி. போக போறான், சண்டைக்கு போக போறான், சண்டைக்கு போக போறான், சண்டைக்கு போக போறான். நீ இப்படி வந்து தனியா உட்காரு தேவடியா. அடி செடி கொஞ்சம் மாடு கம்புலேயே கம்பு ஓழாங்கம்புன்றாங்களே, அந்த மாதிரி ஓழாங்கம்பு பழுகுது. நீ இப்படி வந்து உட்காரு. அடி உன்னை போட்டு ஊரா மொல்லேத்தா. ஏன்டா மணி, என்னதான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா உன் மேலே ஏறிங்கிறா? இப்படி ஏன் வந்து உட்காரியே? அங்க உட்காந்து மாத்தால நெட்டா மாட்டேன் தேவடியா முண்டா. இப்படி வாடியே. எப்பா கேஸை முடிச்சுட்டு மூணு மணிக்கு அப்புறம் அப்படி பின்னாடி வருவா. நீ மாட்டிட்டு போய் செதுக்கு செதுக்குன்னு செதுக்குடா அவளை. ஏய், அடி கரண்டியை பிடிக்கும் கையால் நாசமா போச்சு போங்க.
கரண்டி தான்
எப்படியா பசங்க கூட சண்டைக்கு போகும்போது எப்படியா வாய வைக்கிறானுங்க பாரு.
யாரம்மா அறிவு காட்டுனா சும்மா கரண்டி தான் பிடிப்பாங்க எல்லாரும்.
ஏன் என்ன? ஆமா,
பெரிய கதையா சொல்லிங்கிற போ
டேய் பாட்டுடா பாட்டு.
போடா போடா.
இப்ப பாரு,
ஏய் யாரம்மா கரண்டியை பிடிக்க கையால் விட்டு ஒரு கனமா வார்த்தை கம்பீரமா இருக்கணும்.
இப்ப பாரு, இப்ப பாரு.
ஏய்
அடி சூளத்தை ஏந்து சக்தி.
ஏய் புதுசா பேசுறா. டேய் எல்லாரும் பேசுற வாசம் தான் பேசி கிடக்குற.
இந்த பக்கம் இந்த பக்கம் எனக்கு மூளை சரி
ஏய் யாரவா
இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வர மாட்டேன்.
ஆறு கோடு போட்டு பேசுறா.
இப்ப பாருங்க, கரெக்டா புடிங்க, ரெடே கரெக்டா புடிங்க.
ஏய் ஏய் ஆறு
அடி கரண்டியை பிடிக்கும் கையால் சூளத்தை எப்படியா பசங்க உங்களுக்கு வாந்தி வதியாட வந்துக்குது. ஆட உங்க அம்மா தோட்டத்துல நான் ஒண்ணு கூட்டம் அடிக்க. ஆட உங்களை வாந்தி வதி வாரி போவா. ஆட உங்க பாடிய பத்து இடத்துல இருக்கா.
ஏய் யாரவா அறிவு காட்டுனா கரண்டி தான் புடிச்சு கிடப்பாங்க பின்ன வேற பேசுறானா?
எப்படியா இருக்கு தேவசமுத்த பசங்களா? டேய், உன்னை நான் என்ன கேட்டுங்கிறான்?
ஏய் யாரவா ஏய் வசந்தா இது இது பேசுங்க.
நான் பாட்டு தானே பாடிங்கிறான். எது வசனம்? உயிரை குத்து பாடிங்கிறான், அது வசனமா உனக்கு?
ஏய் வசந்தா பேசுறா.
ஆ, மயிறு குத்து பாடிங்கிறான்.
ஏய் யாரவா கரண்டியை பிடிக்கும் கையால் இது வசந்தா இது.
எது வசனம்? இது வசனம்.
ஏய் இப்ப நீ பேசுறா.
ஏய், இது துகிரடா, அப்படியே வளர்த்துன்னு வந்து அப்படியே எடுப்போம், இப்போ பாட்டு எடுப்போம். இப்ப இப்ப பாரா, நீ பாத்துனேரா.
நீ எடு முதல்ல. ஏய்
ஆ, சுத்தமான போட்டேன் நானு. ஏமா அப்படி வா, வழி விட்டு இல்லை.
ஏய் ஏய் வலு வலு இருக்கிற வலு பூரா எட்ரா துட்டு.
அவன் மூஞ்ச பார்த்துன்னு பண்ணதான் அவன் ஒத்துப்பான் போல. இருக்கிற வலுவை நீ என் கட்டையில புடி, கரெக்டா வரும் இருப்ப.
கட்டை இல்லையே.
ஏன் எங்க போயிடுச்சு?
அடிக்கிட்டான் சுடுகாட்டுல.
அதுக்குள்ள என் கட்டையை எடுத்து மாடிக்கிட்டீங்க.
ஆமாண்டா கண்ணா.
மிருதங்கார நீ அப்படியே அதை அவன் நக்கி வாசி பார்ப்போம்.
ஓய்
அவன் நக்கி வாசி. என்னத்தா தாளக்கார தாளக்கார தாளத்தை நல்லா போடுங்க.
ஆ.
ஆ போட்டுருவாரு இப்ப பாருப்ப. அடி கரண்டியை பிடிக்கும் கையால் தாளத்தை போடுற தேவிட பையனை கீழே போட சொன்னாங்க. தாளத்தை எப்படியா போடுறாங்க? ஏய் தாளத்தை எடுத்து சீயா சப்பவா சீயா சப்பவா சீயா சப்பவான்னு போடணும்.
செய்யாத.
சரி எடுத்து பிடிங்க. அடி கரண்டியை பிடிக்கும் கையால் சூளத்தை
ஏய், திரும்ப திரும்ப அந்த வசனத்தை மறக்க மாட்றா நீ.
அடி எப்படி சூள பிடிக்கலாம் என பாட்டுடா உங்க அம்மா. அப்புறம் அசிங்கமா கேப்பான்.
ஏய் யாரவா? ஏய் ஏய் போடா.
அட பாடு, நீ நீ பொட்டி வாசிக்கார போடா.
ஏய் யாரவா? எப்படி வேணாலும் தான் பிடிக்கலாம் சொல்லிட்டா.
என்ன பாட்டுன்னு போனாலும் பாட்டு வாசிக்க மாட்டேன். நான் எந்த ஊருக்கு போனாலும் இதுவும் வாசிக்க மாட்டேன்.
எதுல பாருங்க.
மகாராவுக்கு வந்தாலும்
ஏய் எப்படி சோழ பிடிக்கலாம் வசனம் இது?
ஏய் முன்னாடி எதனா சூனியம் கணி வச்சுக்கிறியா? ஏய் என்ன அவனுங்க ஏன் மாறி போய்க்கிறானுங்கப்பா. அடி எப்படி சொல்ல பிடிக்கலாம் என்னை எதிர்க்கலாம். நவீன் உங்க அம்மா மாறி போறாங்க, எல்லாரும் ஓடியாங்க சீக்கிரம். சாவு மூலம் அடிக்கிறான் பாரு, போடு முட்டை.
ஏய் யாரவா?
என்ன
நீ பாட்டு ஏற்றிய என்ன தாளம் என்ன ராகம் சொன்ன நீ?
இரும்பு தாளம்,
ராகம்னா ராகம்.
கிளாரி ராகம், கிளாரி ராகம், காவேரி ராகம் கிடையாது.
அப்படியா?
அது ஆறு மணிக்கு மேல தான் வரும். இப்ப பாரு, இப்ப அது எப்படி சொல்ல பிடிக்கலாம்.
எப்படி வேணாலும் புடிச்சுக்கலாம்டா கண்ணு.
இன்னைக்கு முழிச்சிட்டு வந்த முழிப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். இதாண்டா பாட்டு எனக்கு தெரிஞ்ச பாட்டு. அசிங்கமா கேட்பா சத்தியமா.
ஏய் யாரவா?
நீங்க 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 பொட்டியே வாசிக்காத. எப்படியா முண்டா உன்னால் தாண்டி எனக்கு அம்மா வேதனை, உன்னால் தான் அம்மா வேதனை. என்ன
நான் கேக்குறேன்னு சொல்லிட்டு போறேன்.
கிழிக்கிற ஏக்கா பாட்டு பாடி தான் கிழிக்க முடியும். இந்த பாடுங்க பாட்டு பாடினாலே அடிக்க மாட்டானுங்கடி. இப்போ விட மாட்டான்ப்பா பாரு. எப்பா நாலு மணிக்கு எங்க அக்கா உங்களுக்கு கூட்டி கொடுக்குறான்.
எப்பா? ஏய்
எப்படியாவது இந்த பாட்டு கொஞ்சம் ஆயிடுச்சு.
நாலு மணிக்கு அதுக்கு முன்னாடியா?
ஆமா, அதுக்கு முன்னாடி வேணாம்.
சரி.
முன்னாடி போவாதீங்க, பின்னாடி வந்தா நாத்தம் அடிக்கும்.
ஏய் பின்னால தாண்டா போகணும் எப்பயுமே.
முன்னாடி போங்க. ஆ பின்னாடி தான் போய் பாடுங்க உங்களுக்கு.
ஆமா.
அக்கா இடும் போ. அது எப்படி சொல்ல பிடிக்கலாம் எதிர்க்கலாம், எப்படி சொல்ல பிடிக்கலாம் என்ன எதிர்க்கலாம். சொத்த சொல்ல வச்சுக்கிட்டு சொல்ல பேசுறாயே, சொத்த சொல்ல வச்சுக்கிட்டு சொல்ல பேசுறாயே, எப்படி எதிர்க்கலாம் என்ன எதிர்க்கலாம்.
ஏய், இந்த உருக்க சூளம் என்ன என்ன செய்யும்?
ஏய்
அடி செய்யும்.
ஏய், யாரா அறிவு காட்டுனா?
மயிர புடுங்கும், மயிர புடுங்குமா?
ஏய், மயிரை புடுங்குன்னு சொன்ன மாதிரி. ஏய், யாரம்மா பாட்டு?
என்ன
இந்த பாட்டெல்லாம் பிடிக்கலடா அதுக்கு. அம்மாவுக்கு பிடிக்கலடா.
அம்மாவுக்கு பிடிக்கல?
ஏய், வலுப்பான பாட்டா எடுத்தாதான் எதிர் சண்டைக்கு வரும்.
அம்மாவுக்கு பிடிக்கும் பாருப்ப. இப்ப பிடிக்கும் பாரு அம்மாவுக்கு.
எப்படி
நேத்து ராத்திரி அம்மா ஏய் அப்பாச்சா பிடிச்சிட்டே இல்லைன்னா இந்த பாட்டு பாடி மாட்டா.
எப்படி?
ஆளுமா டோலுமா அவுத்து போடு.
போட போட போட.
வருது ஆத்தாடா எப்பா.
ஏய்
வேணாம் வா சண்டைக்கு, உனக்கு எனக்கு சம. அடி காட்டடி உன் கைத்திறனை காலகை. அடி காட்டு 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 காட்டு. அடி காட்டடி உன் கைத்திறனை காலகாய் செஞ்சிருந்தேன். இந்த வீரமுந்தனுக்கு எங்கிருந்து வந்தடி? அடி வாடி வாடி சமர் செய்வோம் வாடி. வாடி வாடி சமர் செய்வோம் வாடி.
அடே, உனக்கு என்ன ஆணவம் இருந்தா இந்த சக்தியை எதிர்க்கிற?
ஏக்கா அங்க மட்டும் பார்க்காத. அம்மா ஓ தாயே, அம்மா ஓ தாயே, ஓ தாயே.
ஏ பையா, என்ன பண்ற?
ம் ஆத்தாவுக்கு காக்கா நீச்சல் கத்து கொடுத்துங்கிறோம்.
நான் நீச்சல் அடிக்கிற. ஏய்.
ஏம்மா நீ தாம்மா என்ன மண்ணு அடிச்சுக்கணும்.
இப்பெல்லாம் யாரும் அடிக்க முடியாது, பர்மிஷன் இல்லாத.
என்னத்தா ஏ புறம்போக்கு மன்னிச்சுக்கணும்.
மண்ணு மன்னிச்சுக்கணும், மண் அடிக்கணும், மண் அடிக்கணும்.
ஏம்மா ஏம்மா நீ தாம்மா என்கிட்ட வாய வைக்கணும்,
வாய வைக்க மாட்டாங்க, வாழ வைக்கணும்னு சொல்றா.
வாழ வைக்கணும், வாழ வைக்கணும். நீ என்ன மன்னிச்சுட்டேன்னு சொன்னா தானே ஏந்துப்பா.
என்னது, உன்னை நான் மனுஷன் சொல்லணுமா?
ஆமா ஆமா ஓ தாயே.
கீழே என்ன நான் பேச்சு பேசுனேன்?
ம் ஓம்பர சுத்தி ஏம்பர சுத்தி.
டேய் டேய், என்னதான் இருந்தாலும் நீ என்னோட பாதத்துல சரணடைஞ்சிட்ட.
ம் ஆமாம்மா.
சரி, மன்னித்து விட்டு நீண்டு
அம்மா அது மட்டும் கிடையாது, என்ன என்னை மன்னிச்சு விட்டா மட்டும் போதாது,
வாய் வார்த்தெல்லாம் போடு.
வேற என்ன செய்யணும்?
எனக்கு ஒரு நாலு வாரம் கொடுக்கணும் அம்மா.
நான்கு வருமா தருகின்றேன் என்று சத்தியமாக.
ஆமா தாயே, சத்தியமாக உங்க அம்மா தாலியா இருக்க, நான் எங்க அம்மா தாலியா இருக்கேன், எங்க அம்மா தாலியா இருக்க.
அதுவும் வேண்டாம்.
ஆமா, இல்லைன்னா அம்மா அம்மா பொட்டிக்காரன் அவங்க அம்மா சும்மா தான் தாலி வேணாம் அம்மா வேணாம்.
அடே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் என்னை போன்றவர்கள்டா.
ம் ஆமா தாயே, எல்லாம் உன்னுடைய பெண்கள் எல்லாம் உன்னுடைய அம்சம் தான் அம்மா.
நான் எப்படி பூவும் பொட்டுடனும் என்றும் மங்கையாக இருக்கின்றனோ அதே போல தாண்டா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் இருப்பாங்க.
ம் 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 ஆமாம்மா. ஆ வரத்தை குடுக்குறியா?
கண்டிப்பாக தருகின்றேன்.
அப்படி ஆகட்டும்மா. ஏய் ஆத்தம் சார் குடுறா.
ஏ பையா,
ஏக்கா உனக்காக உனக்காக தான் சப்போர்ட்டுங்கிறப்ப.
எங்க போற?
ஏக்கா உனக்காக தான் சப்போர்ட் பண்ணிக்கிறேன்.
ஆமா.
பாரு இப்ப அம்மா தாயே, ஊர்ல ஊர் காக்கும் நாயகி உலகால்.